இன்றைய தினம் அந்த சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லோருக்கும் அந்த முன்னிலையில் முத்து இனி வந்து அந்த காசு எனக்கு வேணாம், ரவிக்கும் வேணாம், ஆனால் வந்து இந்த கடைக்கு அப்பா தானே ஓனராக வேண்டும் என்று ஒரு குண்டை தூக்கி போடுகிறார். இதனால் வந்து ரோஹிணி மனோஜ் அதிர்ச்சி அடைகிறார்கள். இதைத் தொடர்ந்து மனோஜ் ரூமுக்குள் வந்து சென்ற விஜயா ரோஹிணி எல்லாம் வந்து இந்த 27 லட்சத்தால் தான் வந்தது, என்னிடமெல்லாம் அந்த விஷயத்தை வந்து சொல்லி இருந்தீங்கன்னா நான் உங்களை வந்து அவமானப்படாமல் மறைத்திருப்பேன், இப்போது வந்து எனக்கும் அவமானம், இது போகணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி அந்த காசை வந்து அனுப்ப சொல்லு என்று ரோஹிணிக்கு வந்து சொல்லி செல்கிறார். அதன் பிறகு வந்து மொட்டை மாடியில வந்து மீனாவும் முத்துவும் மனோஜ் ரோஹிணியை போல நடிக்கிறார்கள். அதாவது இந்த நேரம் மனோஜுக்கு வந்து பார்லர் அம்மா துரத்தி துரத்தி அடிப்பார் என்று கம்புடன் வந்து மீனா முத்துவை வந்து துரத்தி அடிக்கிறார். இறுதியில ரோஹிணியிடம் வந்து நிறைய ரகசியங்கள் வந்து இருக்கிறது, அது வந்து ஒன்னொன்னா வந்து வெளிவரும் என்று முத்து வந்து சொல்கிறார். அதன் பின்பு மறுநாள் வந்து முத்து செல்வத்திடம் வந்து 2 மாலைகளை வந்து வாங்கி வருமாறு சொல்கிறார். மேலும் இன்றைக்கு வந்து பதவியேற்பு விழா இருக்கிறது, அதற்கு வா என்று அழைக்கிறார். அதன் பின்பு அண்ணாமலை இது எல்லாம் வேணாம் என்று சொல்ல மனோஜ் வந்து அடிக்கடி ஏமாற்றுகிறான் இல்லையா, அதனால் நீங்க இருந்தால்தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இதனால் வந்து அண்ணாமலையும் முத்து சொல்வது சரி என விஜயாவிடம் வந்து சொல்லிட்டு ரெடியாவதற்கு வந்து செல்கிறார். இதனால் வந்து ஸ்ருதிக்கும் ரவிக்கும் வந்து போன் பண்ணி மனோஜின் ஸ்டோரூம் வர சொல்கிறார். மீனா அங்கு அவர்கள் வந்து போனதும் வந்து மனோஜும் ரோஹிணியும் அதிர்ச்சி அடைகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.